ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல காரசாரமான நல்ல சுவையான chickenfry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லா மசாலாவையும் வறுத்துட்டு அரைக்கிறனால இந்த சிக்கன் நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா ஹீட் ஆன உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி விதை ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை வறுத்துக்கலாம். இது மாதிரி வறுத்துருங்க. இப்போ இதில் வரமிளகாய் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா வறுத்தரலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு இப்போ இதை அரைச்சி வச்சுக்கலாம். இது மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த அளவு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கனில் மசாலா சேர்த்து ஊற வச்சிடலாம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ அதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போது கலந்து வச்சுருந்த அந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இதுலேயே நல்லா வதக்கிடுங்க. நல்லா இது மாதிரி வதங்கினோன்னே இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த மசாலாலேயே வேக விட்டுருங்க. நல்லா இது மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. இங்கே கம்மியாக இருக்கிறனால நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே சிக்கனில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் இதுலேயே நல்லா வதங்கினோன்னே லைட்டாக தண்ணி ஒரு மூணு நாலு ஸ்பூன் தெளித்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இது மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் வர அளவுக்கு ஊற்றிக்கோங்க, போதும். இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் சிக்கன் வேகிற வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து திறந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த சிக்கன் நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு, ரசத்துக்கு, சாம்பாருக்கெல்லாம் நல்லா சூப்பரான தொட்டுக்கையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.